ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பில் அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளுக்குள்ளாய் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாள் புனித வெள்ளி. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஆங்கிலத்திலே குட் ஃப்ரைடே என்றும், தமிழிலே பெரிய வெள்ளி என்றும், மலையாளத்திலே துக்க வெள்ளி என்றும் அனுசரிக்கப்படுகிற இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தை, வெற்றி சிறந்தார் சிலுவையில். சிலுவையில் வெற்றி சிறந்தார். துரைத்தனங்களையும் அதிகாரங்களும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாகி சிலுவையில் வெற்றி சிறந்தார். அவைகளின் மேல் வெற்றி சிறந்தார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் வெற்றியை கொடுக்கிற தேவன், தோல்விகளை ஜெயமாக்கி கொடுக்கிற தேவன். ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்னாரே. ஆம், ஏதேன் தோட்டத்தில் முதல் ஆதாமாகிய முதல் மனிதனாகிய ஆதாம் பாவம் செய்த அந்த பாவத்தை அதிலிருந்து விடுதலையாகும்படியா சொந்த குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த பிதா அந்த பூமிக்கு அனுப்பி வைத்தாரே. உங்களுக்காக, எனக்காக, நமக்காக அவர் கல்வாரி தோட்டத்தில், ஏதேன் தோட்டத்தில் செய்த பாவத்தை கல்வாரி தோட்டத்தில் தன் ஒரே குமாரனை அர்ப்பணித்தார். அந்த இயேசு கிறிஸ்து, நீங்களும் நானும் ஆராதிக்கிற அந்த இயேசு கிறிஸ்து தன்னையே அர்ப்பணித்த துரைத்தனங்கள், அதிகாரங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டார். என்னுடைய உங்களுடைய பாவங்களுக்காய், நம்முடைய சாபங்களுக்காய், நம்முடைய மீறுதலுக்காய், நம்முடைய நோய்களையும் வியாதிகளையும் சிலுவைகளை சுமந்தவர் வெளியரங்க கோலமாய் வெற்றி சிறந்தார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்து உயிர்த்து, மூன்றாம் நாளிலே உயிர்த்து அவர் உயிரோடு கூட இருக்கிறார். சிலுவையிலே வெற்றி சிறந்தவர் இன்றைக்கு உங்களுக்கு எல்லாவற்றையும் வெற்றியை கொடுக்க போகிறார். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையான துரைத்தனங்களும் அதிகாரங்களையும் பிசாசின் கரத்தில் இருக்கிற இந்த வல்லமைகளையும் அந்த அதிகாரங்களையும் அவன் பிடுங்கிக் கொண்ட எல்லாவற்றையும் சிலுவையிலே தன் மரணத்தினாலே ஜெயித்தவர் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறார். உயிரோடு இருக்கிறார். மரணத்தை ஜெயித்தவர், மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தவர் மீட்பர் இயேசு உயிரோடு இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு அருமையான குடும்பத்தை தெரியும். அவர்கள் பெரியதாழை என்ற ஊரில் இருக்கிறார்கள். அவருடைய பெயர் ரவி. பெரும் குடிகாரர், பயங்கரமான ஒரு குடிகாரர். வீட்டிற்கு கூட சரியாக வரமாட்டார். அவர் கடல் தொழிலை செய்கிற ஒரு அருமையான சகோதரர். அவர் மனைவி விதமாய் சொல்லி அழுதார்கள். என் கணவர் பெரும் குடிகாரர், வருடக்கணக்காக இருக்கிறாங்க, மாற்றவே முடியவில்லை, நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொல்லி ஜெபித்து வந்தோம். கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு அவர் நேரடியாக நாங்கள் சந்தித்தோம். ஜனவரி முதல் தேதி அவர் வந்திருந்தார். எப்படி தெரியுமா? அவர் சொன்னார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் செய்த பாவங்களுக்காக ஆண்டவர் சமூகத்தில் நின்றேன். அருள்நாதர் இயேசு எனக்கு ரட்சிப்பை கொடுத்தார். அந்த சிலுவையில் அறையுண்ட இயேசு, அந்த மரணத்தை ஜெயித்த இயேசு என் பாவங்கள் எல்லாம் கழுவி விட்டார். என்னை பார்க்குறவங்கெல்லாம் ஒரு புதுசாக பார்க்குறாங்க பிரதர். அவர் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருந்தார். புதிய மனிதன் என்பதற்கு ஒரு அடையாளம் அவரிடத்தில் காணப்பட்டது. ஒரு வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்களை சொல்லும் பொழுது ஆண்டவருடைய ஆவியானவர் செய்த மகத்துவமான காரியங்களை சொன்னார். தன் பிள்ளைக்கு அருமையான ஒரு வேலை, கப்பல் வேலை கொடுத்தார். என் மகளுக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்தார். ஒரு ரூபா கடன் இல்லாமல் எல்லாத்தையும் நடத்தி கொடுத்தார். அது மாத்திரமல்ல, எனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் என் ஆண்டவராக இயேசு கொடுத்தார். ஆம், அவர் எல்லா அதிகாரங்களையும் உரிந்து கொண்டவர். இன்றைக்கு உங்களுக்கும் அதே வெற்றியை கொடுக்க போகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். ஆண்டவர் சமூகத்தில் வாருங்கள், அவர் சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். அவர் அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டி போல இழுத்து செல்லப்பட்டாரே, அந்த ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். இந்த ரத்தம், சிலுவையில் சிந்தின ரத்தம் உங்கள் மேல் இறங்கும் பொழுது இந்த நாளில் ஒரு வெற்றியை தரப்போகிறார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்கள் மேலே உம்முடைய ரத்தம் சிந்தட்டா, சிந்தப்பட்ட சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தம் சிந்தப்படட்டா. அவர்கள் எல்லா தோல்விகளும் ஜெயமாய் மாறட்டும். வெற்றியை கொடுத்து ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.